கண்ணே தெரியாதவருக்கு கண்ணப்பன்னு பேர் வச்சிருக்கிற மாதிரி, பிச்சை எடுத்துருக்கிறவருக்கு கோடீஸ்வரன் பேர் வச்சிருக்கிற மாதிரி, ரயிலையே கண்ணில் காமிக்காத ஒரு படத்துக்கு ரயில் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்கிறாங்க. ஏன் அது மாதிரி பேர் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு முன்னாடி வச்சிருந்த பேர் வடக்கன். வடக்கன் என்பது ரேசிசம் பேசுகிறது, அது வந்து ஒரு மாதிரி இன வேறுபாடுகளை உருவாக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தணிக்கை குழு அந்த வடக்கங்கிற பேருக்கு நாங்கள் அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இத்தனைக்கும் இந்த படம் வடவர்களை வந்து மனிதாபிமானத்தோடு நடத்த வேணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துது. ஏற்கனவே அயோத்தியான்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்திலும் கூட பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டதோ அது போல கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படம். படத்தோட டைட்டிலை மாற்றினாங்கிறது கூட வேற விஷயம். படத்தில் வடக்கன்னு சொல்லிட்டு ஒரு 150-200 இடங்கள்ல வருது. எல்லா இடத்துலையும் வந்து பீ போட்டு வச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்க்க போனால் இந்த படத்தை பார்த்த சென்சார் அதிகாரிகளுக்கு இந்த படம் வந்து எதை பற்றினது, எதை பேசுது அப்படின்னு புரியாமையே இந்த படத்தை வந்து தணிக்கை செய்திருக்கிறார்கள். இந்த தணிக்கை அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம இந்த படத்தில் இருக்கக்கூடிய பொலிட்டிக்கலான விஷயங்களை தான் பேச போகிறோம். படம் எப்படி இருக்குது, படத்தில் கேமரா எப்படி இருக்குது, இசை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் it is பிரசாந்த்னு ஒருத்தர் இருக்காரு, ப்ளூ சட்டை மாறன் ஒருத்தர் இருக்காரு, கேபிள் சங்கர், ஜாக்கி சேகர் அப்படின்னு நிறைய சினிமா விமர்சகர்கள் யூடியூப்ல இருக்காங்க. அவங்க பார்த்துப்பாங்க. நாம படத்தோட பொலிட்டிக்கல் எலிமெண்ட்ஸை மட்டும் வந்து welcome to news roast. Rail என்கிற இந்த படத்தை நிறைய பத்திரிகையாளர்கள் சேர்ந்து உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு தோணுது. படத்தோட இயக்குனர் பாஸ்கர் சக்தி ஒரு பத்திரிகையாளர், படத்தில் ஒரு முக்கிய வேடத்தில் நடிச்சிருக்கக்கூடிய ரமேஷ் வைத்யா ஒரு பத்திரிகையாளர், அவரே படத்தில் வந்து பாட்டும் எழுதியிருக்கிறார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோல் மூலமாக செல்லூர் ராஜை புகழ் பெற வைத்த ஒரு பத்திரிகையாளர், அவர் பேர் வந்து சக்தி அருணகிரி, அவரும் படத்தில் வந்து முக்கிய பங்களித்திருக்கிறார், சில காட்சிகளை வந்து நடித்திருக்கிறார். இப்படியாக இந்த படம் முழுக்க நிறைய பேர் வந்து பத்திரிகையாளர்களாக இருக்கிறார்கள். படத்துடைய தயாரிப்பாளர் வந்து ஒரு புக் ஸ்டால் வச்சிருக்கார். சென்னையில் டிஸ்கவரி புக் பேலஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய புக் ஸ்டால் வந்து வைத்திருக்கிறார். இப்படின்னு எல்லாருமே வந்து இந்த பிரிண்ட் சம்பந்தப்பட்ட ஆட்களாக இருக்கிறாங்க. அந்த பொறுப்புணர்வு இந்த படத்தில் வந்து வெளிப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதான் அந்த படத்துடைய ஒரு முதல் பார்வையாக நமக்கு வந்து படுகிறது. ஏற்கனவே ஊடகத்துறையில் பணியாற்றியவர்கள் மக்களுடைய அந்த பல்ஸ் எல்லாமே புரிஞ்சு இப்போ சமூகத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன பிரச்சனை, என்ன பிரச்சனையை பேசணும் அப்படிங்கிற ஒரு தெளிவோடு தான் இந்த படத்தை வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி வடக்கன்னு டைட்டில் வச்சுட்டதுனாலே இந்த படத்தை வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்னு தணிக்கைத்துறை சொல்லியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் படத்தில் வடக்கன் என்று வார்த்தை வரக்கூடிய எல்லா இடங்கள்லையும் நீங்கள் சவுண்ட் மியூட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படத்தை பார்க்கும்போது நமக்கு வந்து பல டைலாக்குகளில் வந்து ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஒரு அந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டராக வந்து ஒரு வடவர் நடித்திருக்கிறார், அவரை வடக்கன்னு தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், கிராமத்து மக்கள் வந்து பேச்சு வழக்கில் சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடமெல்லாம் மியூட் செய்யப்படுவதால் பல இடங்களில் வசனமே வந்து ஒரு மாதிரி வேற மாதிரியாக தோணுது. அந்த வசனம் கொடுக்க வேண்டிய ஒரு தாக்கத்தை வந்து அது கொடுக்காம போகுது. இதுக்கு காரணம் நம்ம சொன்ன மாதிரி தான், தணிக்கைத்துறை அதிகாரிகளுக்கு என்ன அறிவு இருக்குன்னு தெரியல அவங்களுக்கு. இளையராஜா கேட்குற மாதிரி தான் நம்ம அவங்கள வந்து கேட்க வேண்டியிருக்குது. அவங்க என்ன அறிவில் இந்த படத்தை வந்து தணிக்கை செய்தார்கள் அப்படின்னு தெரியல. ஆனால் அதே நேரத்தில் நம்ம இந்தி படங்கள்லாம் வந்து மதராசிங்கிற ஒரு வார்த்தையை வந்து மிக சாதாரணமாக பார்க்குறோம். அங்கே மதராசி ஏ மதராசி அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரியெல்லாம் காட்சிகள் எல்லாம் இந்தி படங்களில் வருது. அங்கே இந்தி படங்களை டைட்டிலேயே மதராசின்லாம் கூட வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய தணிக்கைத்துறை அதிகாரிகளுக்கு பிரச்சனையாக தெரியல. ஆனால் சென்னையில் இருக்கக்கூடிய தணிக்கைத்துறை அதிகாரிகள் அவங்கள நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, பப்ளு பாவங்கிற ரேஞ்சில் தான் வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த படமாக வந்து அவர்களை வந்து தரக்குறைவாக சித்தரிக்கக்கூடிய படமும் கூட கிடையாது. இதுக்கு முன்னாடி சில படங்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து வட இந்தியர்களை வந்து கொள்ளையர்களாக காமிக்கிறாங்க. வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றதுனால சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான காட்சிகளை எல்லாம் வைத்திருக்கிறார்கள். அது போன்ற படங்களை எல்லாம் அனுமதித்து இருக்கக்கூடிய இந்த தணிக்கை குழு ஆனால் இந்த படத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு நமக்கு புரியவே இல்லை. ஏன்னா இது மாதிரியான படங்கள் வெளிவந்து ஒரு நல்லிணக்கம் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற அச்சம் ஒன்றிய அரசின் தணிக்கை துறைக்கு இருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம் தான் நமக்கு வந்து எழுகிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வட இந்தியாவில் வந்து தென்னிந்தியர்கள் எல்லாருமே வந்து மதராசின்னு தான் கூப்பிடுறாங்க. ஒரு மதுரைக்காரரை மதராசின்னு கூப்பிட்டு அவர் கத்தியால் வெட்ட போன சம்பவம் எல்லாம் கூட டெல்லியிலெல்லாம் வந்து நடந்தது உண்டு. அதுபோல நம்மூரில் வடவர்களை இப்போ வடக்கன் என்று அழைக்கிறார்கள். யாரை இவங்க அழைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வரக்கூடிய அடகு கடை வச்சிருக்கக்கூடிய மார்வாரியெல்லாம் வந்து கூப்பிட மாட்டாங்க. மார்வாரியை வந்து ரொம்ப மரியாதையாக நான் சேடு அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சேட்டுனா அது வந்து தலை, அது மாதிரி எக்ஸலன்சி, அந்த மாதிரியான ஒரு உயர்வு நவிற்சியான ஒரு சொல்லுதான் அது. சேட்டுன்னு அவங்களெல்லாம் கூப்பிடுவாங்க. வட இந்திய முதலாளிகள் இங்கு நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் நிறுவனங்கள் அது மாதிரியான நிறுவனங்கள் நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மரியாதையாக வந்து சார் சொல்லி கூப்பிடுவாங்க, முதலாளின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனால் இங்கே நம்ம கூட வந்து பாட்டாளிகளாக பணிபுரியக்கூடியவர்கள், இந்த மெட்ரோ பாலங்கள் அமைக்கிறார்கள், மெட்ரோ ரயிலுக்கு பாலங்கள் அமைக்கிறார்கள், கட்டட வேலை செய்கிறாங்க, எலக்ட்ரிக்கல் வேலை செய்கிறாங்க, வீட்டில் ஒயரிங் வேலையெல்லாம் செய்கிறார்கள். இது போன்ற வட இந்தியர்களை உதிரி பாட்டாளிகளை தான் வடக்கன்னு சொல்லிட்டு நம் ஊர் ஆட்கள் அழைக்கிறார்கள். அவர்களை மனிதாபிமானத்தோடு நடத்த வேண்டும் என்பதை தான் வந்து இந்த படம் வந்து வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலிருந்து குரல் எழுந்த காலம் ஒன்று உண்டு. 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படியான ஒரு நிலைமை இருந்தது. அன்றைய சமூக பொருளாதார அரசியல் சூழல் வந்து அப்படி இருந்தது. இன்னைக்கு வந்து நிலைமை மாறி இருக்கிறது. இதுக்கு முக்கியமான காரணம் இங்கு இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஒன்றிய அரசுல பங்கேற்று நமக்குரிய பங்கை எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதையெல்லாம் வந்து மறுப்பதற்கு இல்லை. இன்னைக்கு வட இந்தியாவிலிருந்து இங்கே வேலை தேடி வருகிறார்கள். முன்னாடி ஒரு காலத்துல தென்னிந்தியாவிலிருந்து, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து வட இந்தியாவுக்கு வேலைக்கு போனவங்க, பஞ்சம் பழைக்க போனவங்க, பாம்பேக்கு பஞ்சம் பழைக்க போனவங்க, டெல்லிக்கு வந்து குமாஸ்தா வேலை பார்க்க போனவங்க அப்படின்னு இருந்த ஒரு காலம் உண்டு. இன்னைக்கு அந்த நிலைமை வந்து உல்டாவாக மாறி இருக்கிறது. இப்படி மாறும்போது இங்கு இருக்கக்கூடிய சில தருதலைகள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டை வந்து உத்தரப்பிரதேசமாக்க முயற்சி பண்றாங்க, தமிழ்நாட்டை பீகார் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தருதலைகள் யாருன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த தருதலைகளின் தலைவரே கூட இப்படியாக பேசக்கூடிய ஒருவராக தான் இருக்கிறார். அது மாதிரியான ரெண்டு தருதலை கேரக்டர்களை இந்த படத்துல வந்து சித்தரிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு தருதலை கேரக்டர்களும் காலையில எழுந்துக்கிறது, சாராயத்தை குடிச்சிட்டு எங்கேயாவது கிடக்கிறது, ஊர்ல ஏதாவது விசேஷம்னா மாரில் சந்தனத்தை பூசிக்கிட்டு கறி கஞ்சி குடிக்கிறதுக்காக போறது, இது மாதிரி இவனுங்க போக வர இருக்கும்போது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மில்லுகள் எல்லாம் வந்து வட இந்தியர்கள் வேலை பார்க்குறாங்க. அது மாதிரி வேலை பார்க்கக்கூடிய வட இந்தியர்கள் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை வந்து சேமிச்சு வச்சு ஊருக்கு அனுப்புகிறாங்க. இங்கே வந்து பைக்கில் போகிறாங்க, வேலை விஷயமா அவங்க வந்து பைக்கு கிக்குன்னு வாங்கிட்டு போகிறாங்க. இவனுங்க வெறுமனே நடந்து போகிறானுங்க. இல்லைன்னா மாமனார் வாங்கி கொடுத்த பைக்கை வந்து விற்று போட்டு அதில் சாராயத்தை குடிச்சிட்டு சும்மா வந்து கம்மாக்கரையில் உட்காந்து கிடக்கிறானுங்க. அது போன்று இருக்கக்கூடிய ரெண்டு தருதலைகள் வந்து அவங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு வட இந்தியா வாலிபன், அந்த வாலிபனை வந்து காரணம் இல்லாமல் வெறுக்கிறாங்க. காரணம் இல்லாமல் வெறுக்கக்கூடிய அந்த வாலிபனை வந்து ஒரு கட்டத்தில் வந்து இவனை போட்டு தள்ளிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இவர்களுக்கு வந்து அந்த வெறி வருகிறது. ஆனால் இவங்க போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடியே ஒரு விபத்துல அவன் இறந்து போயிடறான். அவன் இறந்த பிறகு என்ன நடக்கிறது, அவனுடைய குடும்பம் என்ன ஆனது, அவன் குடும்பத்திலேருந்து அங்கேருந்து வராங்க, அவங்க மும்பையிலேருந்து வந்து பார்க்குறாங்க. அவனுடைய உடலை வந்து இங்கே இருக்கக்கூடிய சில மனிதர்கள், ஈரமனம் படைத்தவர்கள், அந்த உடலை வந்து நம்ம ஊர் சாவு மாதிரியே ரொம்ப கிராண்டாக வந்து எடுக்கிறாங்க. இது மாதிரியாக வந்து இந்த வடக்கன் என்று முன்னாடி பெயரிடப்பட்டு இப்போது ரயில் என்று பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த படத்துடைய கதை போகிறது. இந்த படத்துல முக்கியமாக நம்ம பொலிட்டிக்கல் ஆங்கிளாக பார்க்க வேண்டிய விஷயம் அதுதான். இன்று வேறு மொழி பேசுபவர்களை வைத்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் ஒன்று இருக்கிறது. அந்த கூட்டம் வேறு மொழி பேசுபவர்களால் என்ன ஆபத்துங்கிறத தர்க்கபூர்வமாக நிறுவ முடியாமல் அவங்க வேற மொழி அவ்வளவுதான், அவனுங்க இங்க இருக்கக்கூடாது, இங்க நாங்க தான் ஆளுவோம், இங்க நாங்க தான் பேழுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய அந்த தற்கூரி நாம் தமிழர் தம்பிகளுக்கு பாடம் எடுக்கக்கூடிய வகையில தான் இந்த படம் அமைந்திருக்கிறது. இதற்கு முன்னாடி வந்த அயோத்தியா என்கிற படமும் கூட அந்த மாதிரியான ஒரு கருத்து அம்சத்தோடு தான் இருந்திருக்கிறது. அதாவது இந்த படத்திலேயே வந்து ஒரு டைலாக் வருகிறது, நீ யாரை வந்து எதிர்க்கிற, நீ யாரை வடக்குன்னு சொல்ற, நீ யாரை கேவலப்படுத்துற, உன்ன மாதிரி என்ன மாதிரி சாதாரணமான நிலையில இருக்கிற ஒருத்தனை தான் வந்து நீ எதிரியா கருதுற, இவன் இதுக்கெல்லாம் மேல ஒருத்தன் இருக்கானே, நம்மளுடைய நிலங்களை வந்து ஆக்கிரமிக்கிறானே, கார்பரேட் கம்பெனின்னு சொல்லிங்கிற பேர்ல வந்து ஆக்கிரமிக்கிறானே, அவனை என்னைக்காவது நீ தட்டி கேட்டிருக்கியா? அவன் மேலே தானே உனக்கு நியாயமா கோபம் வரணும். அவன் மேலே கோபம் வராம இந்த அன்றாடங்காட்சிகள் பஞ்சம் பிழைக்க வந்தவனுங்க இவனுங்க மேலே ஏன் உனக்கு கோபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்திலேயே ஒரு கேரக்டர் கேட்கக்கூடிய ஒரு வசனம் இருக்கிறது. அது பார்த்தீங்கன்னா புரியும். நம்ம seeman என்னைக்காவது அதானியை எதிர்த்ததுண்டா, அம்பானியை எதிர்த்ததுண்டா அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்காது. ஆனால் இங்கே மில்லுக்கு வேலைக்கு வர்றவன், இங்கே மெட்ரோ ரயிலுக்கு பாலம் போட வர்றவன், கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு வர்றவன், திருப்பூரில் சாயப்பட்டறைக்கு வேலைக்கு வர்றவன், அப்போ டெய்லரு, இது மாதிரியான ஆட்களை காமிச்சு தான் பாரு அவன்லாம் இங்கே வந்துட்டான், இங்கே இருக்கிறவனுக்கு வேலை இல்லை, அவன்லாம் வந்து வயலில் இறங்கி நாற்று பிடுங்குறான், உனக்கு வேலை இல்லை அப்படின்னு தூண்டி விடக்கூடிய வேலையை வந்து இங்கு நாம் தமிழர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஜோம்பிகள் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். அதே நேரத்தில் இங்கு வேலைக்காக வரக்கூடிய இந்த தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பாக அரசாங்க கொள்கைகள் இருக்கின்றன அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். இது போல தமிழ்நாட்டில் பிரிவினை பேசி மனித நியாயமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஜோம்பிகள் ஒரு பக்கம் இருக்கிறாங்கன்னா, இங்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது, இங்கு மனித நியாயம் மிக்கவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமாக, அந்த செய்தியை வந்து வரலாற்றில் பதிவு செய்யக்கூடிய ஒரு படமாகவும் இந்த ரயில் திரைப்படம் அமைந்திருக்கிறது. 2006க்கு பிறகு பார்த்தீங்கன்னா வட இந்தியர்களுக்கு நம்ம வந்து ரேஷன் கார்டு எல்லாமே இங்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ரேஷன் கார்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அவங்க நம்மளுடைய ரேஷன் கடையில் வந்து அரிசி வாங்குறாங்க, பாமாயில் வாங்குறாங்க, துவரம் பருப்பு வாங்குறாங்க. ஏன்பா 2006 ஆட்சி காலத்தில் சில பேர் வந்து இலவச டிவி எல்லாம் கூட வாங்கினார்கள். modi வந்து ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு அப்படின்னு திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பாகவே வெளி மாநிலங்களிலிருந்து இங்கு வந்தவர்களுக்கு கூட ரேஷன் கார்டு கொடுத்து அவர்களை நம்மோடு சேர்த்து கொண்ட ஒரு ஊர் தான் வந்து தமிழ்நாடு. அதனால் இந்த தமிழ்நாட்டில் இந்த மொழி பிரிவினை பேசியோ இனப்பிரிவினை பேசியோ சாதாரண உழைக்கும் மக்களுக்குள்ள வந்து ஒரு பிளவை ஏற்படுத்தி அதில் குளிர் காயலாம், அதில் வந்து கலெக்ஷன் பண்ணலாம், புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் இவர்களை காமிச்சு, தெலுங்குக்காரர்களை காமிச்சு, மலையாளக்காரர்களை காமிச்சு, கன்னடக்காரர்களை காமிச்சு, இந்திக்காரர்களை காமிச்சு நம்ம கலெக்ஷன் பண்ணலாம், நம்ம இதன் மூலமாக இங்கு ஓட்டு அறுவடை செய்யலாம் என்று நினைக்கக்கூடிய நாம் தமிழர் ஜோம்பிகளுடைய எண்ணம் வந்து எந்த காலத்திலும் எடுபடாது. அதே நேரத்தில் இந்த படம் வந்து தருதலைகள் அப்படிதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக அந்த படத்துல ரெண்டு தருதலைகளை காமிக்கிறாங்க. அந்த ரெண்டு தருதலைகளை பார்க்கும் போதும் நமக்கு வந்து அப்படியே ஒரு நாம் தமிழர் தம்பியை பார்க்கக்கூடிய அந்த உணர்வு வந்து வருகிறது. அதே நேரத்தில் இந்த வட இந்தியர், மறைந்த வட இந்தியரான ஒரு இளைஞருக்காக நடித்திருக்கக்கூடிய சுனில் என்பவர், அவருடைய மரணத்துக்கு பிறகு இங்கு மனிதநேயத்தோடு கை நீட்டக்கூடிய நிறைய பேரை காமிக்கிறாங்க. அது போன்ற காமிக்கப்படக்கூடியவர்கள் வந்து திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்களை போன்ற ஒரு தோற்றத்தை வந்து வைத்திருக்கிறார்கள். அதாவது எப்பவுமே வந்து திரைப்படங்கள்ல பணக்காரன் கெட்டவனா இருப்பான், ரொம்ப கீழ்நிலையில இருக்கிறவன் வந்து நல்லவனா இருப்பான், அவன் பொறுக்கியா இருந்தாலும் சரி, அவன் வந்து குடிகாரனா இருந்தாலும் சரி, அவன் வந்து ஏழை அதனால நல்லவன் அப்படிங்கிற மாதிரி தான் காமிப்பாங்க. அதே நேரத்தில் பணக்காரன் அவன் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்றான்னா அவனை வந்து கெட்டவனா தான் காமிப்பாங்க. ஆனால் இந்த படம் வந்து யதார்த்தமாக அது போல இருப்பவர்களிடமும் மனிதநேயம் இருக்கிறது. இது போல வந்து நீ சும்மா ஊர் சுத்திக்கிட்டு நொன்னாட்டியம் பேசிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நீ தான் வந்து மனிதனை வந்து வேறுபடுத்தி பார்க்கிற, உன்னுடைய இயலாமைக்கு அவனை காரணமா சொல்ற அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த படம் வந்து எடுத்து வைத்திருக்கிறது. பொதுவாகவே இது மாதிரி மொழி இன வேறுபாடுகள் அதிகமாக தூண்டப்படும் போது நிறைய மாஸ் மீடியா என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுத்துக்கிட்டு ஒரு பொது புத்தியில வந்து அதை வந்து செய்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா வட இந்திய வாலிபர் வந்து அடித்து கொலை, அவர் வந்து புல்லை பிடிக்க வந்தார் அப்படின்னு நினச்சி பயந்து அடித்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் எல்லாம் வந்து நம்ம வந்து நாளிதழ்களை காண முடியுது, டிவியில் காண முடியுது. அதுபோல் இல்லாமல் இந்த படம் பொறுப்பான ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறது. தமிழ்நாடு வந்தாரை வாழ வைக்கும் நாடாகத்தான் என்னாலும் இருக்கிறது. வரலாற்றிலும் அப்படித்தான் இருந்தது, இன்றும் அப்படித்தான் இருக்கிறது, எதிர்காலத்திலும் அப்படித்தான் இருக்க போகிறது. அப்பப்போ நம்மளுடைய வரலாற்றில் நாம் தமிழர் போன்ற இடைச்செருகல்கள் இருக்கும். அந்த இடைச்செருகல்கள் இங்கு இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களிடையே பிளவை ஏற்படுத்த முயற்சிக்கும். அந்த முயற்சி எந்த நாளும் வெற்றி பெறப் போவதில்லை. அதை செய்தியாக சொல்லக்கூடிய ஒரு திரைப்படமாக ரயில் வந்திருக்கிறது. ரயில் படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.